இந்த பொன்மாலை பொழுதில் இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெற்றோர்களுடைய கூட்டம் மிக அதிகமாக இருப்பதிலிருந்து எவ்வளவு ஈடுபாடு இந்த பள்ளியின் மீது உங்களுக்கெல்லாம் இருக்கும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இப்போ வந்து I would first of all I would thank correspondent madam and as well as principal madam for having invited me to this function in person. That is most important. அவங்களே வந்து என்னைய கூப்பிட்டதுக்குள்ள எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல இப்போ அவங்களே வந்து என்னைய கூட்டிட்டு வந்தாங்க. This shows their responsibility and the respect they are giving to others. Thank you madam, both of you. இப்போ வந்து நான் to introduce myself, I had thirty three years of experience in government school and I took only the plus one and plus two students. I was working as a P G assistant. முதுகலை ஆசிரியராக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நான் பணியாற்றினேன். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களை வந்து நான் பார்க்க பார்த்ததே கிடையாது. லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸை மட்டுமே பாடம் நடத்தி பழக்கப்பட்ட எனக்கு இந்த குழந்தைகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யார் சொன்னது தேவதைகள் விண்ணுலகத்தில் மட்டும்தான் இருக்கிறார்கள் என்று? இதோ நம் கண்முன் தேவதைகள் கூட்டமாக கூடியிருக்கிறார்கள். ஒரே ஒரு வித்தியாசம், தேவதைகள் பறக்கும்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு ரெக்கை இருக்கும்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு இல்ல. அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ். கடவுளிடம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும், கடவுளே வேண்டும் என்றால் பெண் குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் ஒரு சேர நான் பார்ப்பதில் மனம் மிக மகிழ்ச்சி அடைகிறது.
அதாவது சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு அப்படின்னு சொல்லி நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்வார் இல்லையா, அது போல சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுவதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இளந்தளிர்கள் தங்க தமிழ்நாட்டின் சிங்க குட்டிகள். அவர்களை பார்ப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பேச தெரியுமா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிந்த அளவு நான் இப்பொழுது சொல்ல வருவது என்னவென்றால், நான் ஆண்டறிக்கை வாசிக்கும் பொழுது பார்த்தேன். உங்களுக்கு சொல்லணும்னா நம்ம வடிவேலு பாணியில அப்படியே ஷாக் ஆயிட்டேன் நான். என்ன abacus, spoken English, yoga, computer science, இங்க இல்லாதது எதுன்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. அந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன்லயே பேசிக்ல நம்ம டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்ப்யூட்டர் சொல்லித்தரோம், அது வேற விஷயம் பரீட்சைக்காக. ஆனா இது வந்து முற்றிலும் அவர்கள் fully developed individual, physically, emotionally, intellectually and socially full fledged ஸ்டூடெண்ட்ஸா வெளியில வரணுங்கிறதுக்காக அவங்க பாடுபடுறதுனாலதான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பணியை அவர்களால் சிறப்பாக செய்ய முடிகிறது. அவருக்கு அதுக்காக இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் தமிழர் பண்பாடு அப்படிங்கிறத நம்ம சொல்ல வந்தோம்னா ஆங்கிலேயனுக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னாங்க. தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணம் உண்டு. அமுதம் அமிழ்தம் அவரது மொழியாகும், அன்பே அவரது வழியாகும் என்றார் நாமக்கல் கவிஞர். தமிழனுக்கு என்ற ஒரு சிறப்பு உண்டு. சொல்லில் உயர்வு Tamil சொல்லே, அதை தொழுது படுத்திடடி பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. அந்த Tamil மொழியில அவங்க நடத்துறாங்கிறத கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆங்கிலத்தில் நம்ம ரைம்ஸ், எஸ்பெஷலி இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம ரைம்ஸ் சொல்லித்தரோம் கேஜில. அப்ப பாத்தீங்கன்னா ஆங்கிலேயன் முத முதல்ல என்ன சொல்லித்தரான், ஏபிசிடி சொல்லித்தரும் பொழுது A for apple, B for biscuit, C for chocolate, எல்லாம் சாப்பிட்றதை தான் சொல்லி கொடுக்குறான் அவன். Biscuit, apple, chocolate. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம என்ன சொல்றோம்? ஆ அறம் செய்ய விரும்பு, ஆ ஆறுவது சினம், ஈ இயல்வது கரவேல், எல்லாமே பண்பாட்டை குறித்தது. அதாவது Tamil பெண்கள் தாய்ப்பால் ஊட்டும் பொழுதே அந்த குழந்தைக்கு Tamil பண்பாட்டையும் சேர்த்து ஊட்டுகிறார்கள். அதுதான் ஆங்கிலேயனுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு. அப்படிப்பட்ட பண்பாடு மிக்க இந்த தமிழ்நாட்டில் ரைம்ஸ் சொல்லணும் அப்படின்னா முத முத அவங்க என்ன சொல்றாங்க, ஆங்கிலேயன் வந்து rain rain go away, come again another day, little Johnny wants to play, rain rain go away. Selfishness. ஜானிக்கு விளையாடணும், அதனால அவன் இயற்கைக்கே கட்டளை எடுக்கிறான், ரெயின் நீ வராத, நீ போ, நான் விளையாடணும். இது ஆங்கிலேயனோட குணம். நம்ம எப்பயுமே யாரையுமே வராதுன்னு சொல்லவே மாட்டோம். எல்லாத்தையும் வா வான்னு சொல்றதுதான் தமிழனுக்கு பழக்கம். அதனால்தான் தமிழன் சொல்கிறான், ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா.
உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிபடைத்த மொழியினாய் வா வா. யாரையும் வராதுன்னு சொல்லி நம்மளுக்கு பழக்கமே இல்லை. ஆனா ஆங்கிலேயன் நீ வராத, கோ அவே அவன் சொன்ன காரணத்தினாலதான் அது எல்லாரும் பாடுறதுனால கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கூடி கூடி இந்த பிள்ளைங்க ரெயின் ரெயின் கோ அவேன்னு சொல்றதுனாலதான் இப்ப மழையே பெய்ய மாட்டேங்குதோ என்னமோ தெரியல. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் நிறைந்தது ஆங்கிலேயர்கள். அதே போல அது வேண்டுதல் வேண்டாமேன்னு சொல்றாங்கல்ல, எது எது வேணும் எது எது வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது வேண்டாம் வேண்டாம் நான் தமிழ்லயே முதல் ஆரம்பத்துல ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், எல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு ஆரம்பத்துல முடிஞ்சது. ஆனா இந்த எதிர்மறை எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எதிர்மறை எண்ணம் இருந்தா நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்பதை அறிந்த தமிழன் அதுக்கப்புறமா இந்த வேண்டாங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாம் வேண்டும் வேண்டும்னு தான் முடிக்கணும்னு தான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு அடுத்து வள்ளலார் பாடினார். முதல் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் வேண்டும் வேண்டும். நம்ம வைரமுத்து கூட என்ன பாடியிருக்காரு, வேண்டும் வேண்டும் புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். குயில் தமிழ்ல தான் பாடணுங்கிறாரு, இங்கிலீஷ்ல பாட சொல்லல. அந்த குயில் தமிழில் பாட வேண்டும். எல்லாமே வேண்டும் வேண்டும், கேட்டாதான் கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எதுவுமே கிடைக்காது. அதே போல இந்த நேர்மறை எண்ணத்தை பார்க்கும்போது அடுத்த ரைம்ஸ் என்ன சொல்லி கொடுக்குறாங்க ஸ்கூல்ல சொல்லும் பொழுது, ஜாக் அண்ட் ஜில், ஆங்கில முறைப்படி நான் சொல்றேன். Jack and Jill went up the hill to fetch a pail of water. Jack fell down and broke his crown. Broke his crown, fell down, trembling, எல்லாமே எதிர்மறை சொற்கள், negative. They fell down, broke his leg, trembling, இது எல்லாமே சொல்லும் பொழுது குழந்தைகளுக்கு அவர்களை அறியாமல் ஒருவித பயம் மனசுக்குள்ள வந்துருது. நெகட்டிவ் வேர்ட்ஸ், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறுகிறோம். அதைத்தான் சொல்றாரு விவேகானந்தர், what you think you become. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். எல்லாமே கீழே உழுவுறது, ட்ரெம்பிளிங் பண்ற ஆகிறதும் யோசிச்சா நல்லதே வாழ்க்கையில நடக்காது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா Humpty Dumpty sat on a wall. அடுத்த வரியே பாத்தீங்கன்னா Humpty Dumpty had a great fall. உழுந்துனாங்க ரெண்டு பேரும், அதுவும் நெகட்டிவ் தான். அதுக்கடுத்து பாருங்க, ring a ring a roses, pocket full of ices. கடைசியில் என்ன, we all fall down. எதுக்கு கீழே விழுவணும், மேலே ஏறலாம்ல, சிங்க நடை போட்டு சிகரத்துல ஏறலாம்ல, ஃபால் டவுன். எல்லாமே நெகட்டிவ் தான் சொல்லுவோம். ஆனா நம்ம தமிழ்ல அப்படி நெகட்டிவா யாருமே நினைக்கிறது இல்ல. அதுதான் தமிழில் இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள். தமிழ்ல பாத்தீங்கன்னா எல்லாமே எதிர்மறை சொற்களே இருக்காது, எல்லாம் positive thinking, it leads you to success.
ஆசிரியர் பணியை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேன்னா, நான் தான் நான் சொன்ன மாதிரி லெவன்த்து டுவெல்த்து ஹேண்ட்லிங் டீச்சர்ஸோடய பழகி தான் எனக்கு பழக்கம். ஆனா இந்த சின்ன கிளாஸ் நடத்துறதுக்கு ரொம்ப திறமை வேணுங்க. Eleventh twelfth it is only lecturing. பாடத்தை அப்படியே நம்ம சொல்லிட்டு லெக்சர் பண்ணிட்டு போறோம். ஆனா இந்த சின்ன பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சு அவங்கள எழுத வைக்கிறதுக்கு, அதனாலதான் என்ன சொன்னாங்கன்னா, எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆகும். உங்களுக்கு பிசிக்ஸ் சொல்லி கொடுத்தவன் இறைவன், கெமிஸ்ட்ரி சொல்லி கொடுத்தவன் இறைவன் யாரும் சொல்லல. எழுத்தை எவன் ஒருவன் அறிவிக்கிறானோ, யார் அறிவிக்கிறது? நம்ம K G teachers and first to fifth teachers தான் எழுத்தை அறிவிக்கிறார்கள். கையில பிடிச்சு பென்சிலை பிடிச்சு எப்படி ஆ போடுறது, ஆவணா போடுறது, எழுத்தை அறிவிப்பவர்கள் இந்த இங்க ஒர்க் பண்ணக்கூடிய எட்டு பேருங்க மேடம். அனைத்து ஆசிரியர்களுமே வந்து எழுத்தை அறிவிக்கிறாங்க. அதனால அவர்கள் கடவுளுக்கு சமம், இறைவனுக்கு சமம். அதனாலதான் நம்ம அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கூட என்ன சொன்னாருன்னா, கடவுளையும் தொடக்கப்பள்ளி ஆசிரியரையும் நல்லா கவனிங்க, கடவுளையும் தொடக்கப்பள்ளி ஆசிரியரையும் ஒரே நேரத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தால், ஏபிஜே சார் சொல்றார், நான் முதலாவதாக என் தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு தான் வணக்கம் சொல்லுவேன். That's why I stop. You can give a big clap. நம்ம ஒரு பிள்ளைய சனி ஞாயிறுல வீட்டுல வச்சிருக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை வச்சுட்டு அவங்க எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு அந்த குழந்தையை கொண்டு வராங்கிறத நம்ம நிச்சயமாக பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஏன் நான் தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு முதலில் வணங்குவேன், அப்புறம் தான் கடவுளை வணங்குவேன்? ஏன்னா கடவுள் என்பவர் யார் என்று எனக்கு அறிமுகப்படுத்தியது என்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியர். அவர் இல்லைன்னா எனக்கு கடவுள் யாருன்னே தெரிஞ்சிருக்காரு அப்படின்னு அப்துல் கலாம் சொல்றார். அவர் பதவி ஏற்ற பின்பு முதன் முதலாக ராமேஸ்வரத்துக்கு போய் என்ன செஞ்சாருன்னு தெரியுமா யாருக்காவது? ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல முடியுமா? அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்பு நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு போய் அவருடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். காலேஜ் டீச்சர்ஸை மீட் பண்ணல, ரிசர்ச் பண்ணும்போது இருந்தவங்களெல்லாம் அவர் மீட் பண்ணல, தொடக்கப்பள்ளி ஆசிரியரின் காலில் விழுந்து வணங்கினார். அதுதான் நம்ம தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை. அதனாலதான் எவ்வளவு பிள்ளை ரிசர்ச் பிஹெச்டி கைடெல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம சேரன் என்ன சொன்னாரு, முதல் வகுப்பு எடுத்த மல்லிகா டீச்சர். இந்த மல்லிகா டீச்சருக்கு தான் மரியாதை அதிகம். அதுக்கப்புறம் ஆயிரம் டீச்சரை நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த முதல் வகுப்பு எடுத்த ஆசிரியரை நம்மால் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தான் இங்க இருக்கவங்க எல்லாமே பிப்த் வரைக்கும் எல்லாம் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தான். ஆக அப்துல் கலாம் வார்த்தையில சொல்லணும்னு பார்த்தா, தேவதைகள், குழந்தைகள் தேவதைகள் மட்டுமல்ல, கடவுள்களும் இந்த பள்ளியில் இருக்கிறார்கள். கடவுள் நடமாடும் வீடு இது. அப்படிப்பட்ட ஒரு கோயில் இந்த பள்ளி என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்ப நான் உங்களுக்கு இதெல்லாம் ரைம்ஸ் எல்லாம் சொன்னேன், தமிழர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிறத. அத மாதிரி பார்க்கும் பொழுது அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, தமிழனாக பிறப்பதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
அப்பதான் இந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு கிடைக்கும், ஏற்படும். இவர் சொல்லும்போது கவி கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்லும்போது கூட அவர் எனக்கு பிடித்த டீச்சர்னு ஒரு கதை எழுதியிருக்கார், ஒரு சாப்டர் எழுதியிருக்கார். அதுல வந்து என் வாழ்நாளில் மறக்க முடியாத முதல் நாகரிக பெண்மணி யார் என்றால் எனக்கு முதல் வகுப்பு எடுத்த டீச்சர். அதுக்கப்புறம் தான் அவருக்கு உலகமே தெரியும். முத முதல்ல அவர் பார்த்த ஒரு நாகரிக பெண்மணி என்னுடைய தம்ம எங்க என்னுடைய வகுப்பு ஆசிரியர், ஒன்றாம் வகுப்பு எடுத்த ஆசிரியர். அது போல எல்லாருக்கும் மனதை கவர்ந்த ஆசிரியர் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் தான். அதற்காக இந்த பள்ளியை நடத்தக்கூடிய தாளாளருக்கும் சரி, அவர் பிரின்சிபலுக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு தொண்டு அவர்கள் செய்து வருகிறார்கள். நீங்க டுவெல்த்ல போனா டுவெல்த் பசங்களை பாத்தீங்கன்னா முன்னாடி விட்டுட்டு பின்னாடி திட்டுவான் டீச்சரை. எல்லா கெட்ட பழக்கமும் அவனுக்கு இருக்கு. ஏன்னா அந்த ஏஜ் அது மாதிரி அவனுடைய ஹார்மோன்கள் எல்லாம் ஹார்மோனியம் வாசிக்கும். அவனை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, அப்பா அம்மாவையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, டீச்சரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படித்தான் இருப்பான், அப்படிதான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவன் டாக்டர்கிட்ட போய் ஏதோ சம்திங் ராங், இவனுக்கு என்னன்னு பாருங்க, இவனுக்கு ஒரு ஃபீலிங்குமே இல்லைன்னு கேட்கிற மாதிரி நிலைமை வந்துடும். அதனால அது ஒரு வளர்ச்சியின் ஒரு பகுதி, அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். ஆகா என்னன்னா தெரியாம, அதாவது கள்ளங்கபடம் இல்லாமல் களிமண்களை போல அவர்களை நம்ம ஒப்படைக்கிறோம் டீச்சர்கிட்ட. அது எந்த ஷேப்ல வரணுங்கிறது அவங்க கையில தான் இருக்குது. அவங்க இல்லைன்னா அவங்க வளரவே முடியாது. அதாவது ஒரு கல்லை நம்ம செதுக்குறோம், எவ்வளவு கல்லை வந்து செதுக்கி எடுக்கிறோமோ அதன் அதை தான் சிற்பத்தினுடைய அழகு. சிற்பத்தினுடைய அழகு அது நஷ்டப்பட்ட கல்லில் இருக்கிறது. இவர்களுடைய முன்னேற்றம் இந்த ஆசிரியர்கள் படக்கூடிய கஷ்டத்தில் இருக்கிறது. இவங்க எவ்வளவு காலம் கஷ்டப்படுறாங்களோ அவ்வளவு அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறுவார்கள். ஒரு தங்கத்தை ச நெருப்பை சந்திக்காத தங்கம் நகையாக மாற முடியாது, உளியை சந்திக்காத கல் சிற்பமாக மாற முடியாது. அது போல தான் ஆசிரியர்களுடைய ஆணைக்கு கட்டுப்படாத யாரும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களோட இன்வால்மெண்ட்டை பார்த்தேன். பிரேயர்ஸ் ஆகும்போது டெய்லி பிரேயர்ல பாடுற மாதிரி சத்தமா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தீங்க. அதுவே எனக்கு தெரியும் இந்த டீச்சர்ஸ் எவ்வளவு ஒரு கமிட்மெண்ட்டோட உங்களுக்கு பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. நேர்ல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. இப்படி போன்ற, அதாவது இரவும் அல்லாத பகலும் அல்லாத இந்த ஒரு நேரத்துல உங்களோட இருக்கிறது வந்து உண்மையிலேயே நான் செய்த பிறவி பயன் என்றுதான் நினைக்க வேண்டும். ஏன்னா எதுவுமே இளமையில் அழகுதான். யார எதையுமே எடுத்துங்க, விலங்குகளிலும் சரி, பறவைகளிலும் சரி, மனிதர்களிலும் சரி, இளமை என்பது அழகு. அப்படிப்பட்ட அழகான குழந்தைகளை பார்க்க மனது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பள்ளி, நான் ஒர்க் பண்ணது, அதாவது நிறைய ஸ்கூல்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். Manachanallur boys higher secondary school, Lalgudi boys higher secondary school, Pullambadi boys higher secondary school, higher secondary school Thiruppanjali, higher secondary school Valadi, இத்தனை இடத்துல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையும் நான் அனுபவிக்காத ஒரு மகிழ்ச்சி இன்று இந்த இளங்கூட சிட்டுக்களின் முகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது வந்து நான் பெருமைக்காகவோ அல்லது ஒரு முகஸ்துதிக்காகவோ சொல்வது அல்ல.
இந்த இளமை எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. நம்ம கிட்ட களிமண் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை எந்த ஷேப்ல வேண்டாலும் வரலாம். ஆனா அவர்கள் அதுக்காக நான் சொல்ல வேண்டியது என்ன சொல்லணும், ஒரே ஒரு பாயிண்ட் தான். டீச்சர்ஸ் அவங்களுக்கு சொல்ல அடங்கி இருக்கணும். டீச்சர்ஸுக்கு முன்னாடியே அவங்க சொன்னதை கேட்டு பணிவுடன் இருக்க வேண்டும். அந்த ஒரு குணம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். இப்போ ஒரு பட்டம் ரொம்ப உயரமா பறக்குது, அது நினைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் இவ்வளவு உயரத்துல பறக்கிறேன்ல, எனக்கு எதுக்கு இந்த கயிறு, என்னை கட்டி ஏன் கீழே இருந்து இழுக்கிறாங்க, எனக்கு வேண்டாம், நானே பறந்துக்கிறேன், இந்த கயிறு வேண்டாம்னு நினைச்சா அந்த பட்டம் என்னாகும், கீழே விழுந்துரும். அதோட அது லைஃப் முடிஞ்சு போச்சு. அதே போல ஒரு ரோஜா தோட்டம் ரொம்ப அழகா பூ பூத்திருக்கு, அதை சுத்தி வேலி போட்டிருக்காங்க. அந்த ரோஜா செடி நான் இவ்வளவு அழகா பூத்திருக்கேன், எனக்கு எதுக்கு இந்த முள்வேலி, எனக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சா என்னாகும், ஆடு மாடுகளுக்கு அது தீனி ஆயிடும். அதே போலதான் மாணவர்கள், நீங்க நான் இருக்கேன், நான் டீச்சர் சொல்றதை ஏன் கேட்கணும், பேரண்ட்ஸ் சொல்றது, இந்த பிள்ளைங்க அப்படி பண்ண மாட்டாங்க, ஹையர் கிளாஸ் பிள்ளைங்க தான் பண்ணுவாங்க, நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எப்படி அந்த பட்டம் கீழே விழுவுதோ, எப்படி அந்த ரோஜா பூ வந்து ஆடு மாடுகளுக்கு இரையாகுதோ, அது போல எவர்களும் வாழ்க்கையில் அழிந்து ஒளிவார்கள். அதுக்கப்புறம் பிற்காலத்துல நான் எங்க டீச்சர் சொன்னதை கேட்டு நான் படிச்சிருந்தேன்னா இப்ப நான் வாழ்க்கையில எப்படி இருப்பேன் அப்படின்னு நினைச்சா there is no use, ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்ண முடியும்? காலாகாலத்துல அந்த வேலையை செய்யணும். அப்ப இந்த பிள்ளைங்களுக்கு நீங்க சொல்லணும், டீச்சர் அடிச்சுட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. நீ என்ன செஞ்ச, எதுக்காக டீச்சர், காரணம் இல்லாம டீச்சர் அப்படி செய்ய மாட்டாங்களே அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தால் உங்கள் குழந்தைகள் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அது உங்களுடைய ஒத்து ஒத்துழைப்பு தான். அதாவது ஆசிரியர், மாணவர், குழந்தை, இந்த மூணு பேரும் சேர்ந்து எப்படி ஒத்துழைக்கிறீங்களோ அதை பொறுத்துதான் அவர்களுடைய முன்னேற்றம் அமையும். இதுல ஒருத்தர் வந்து ஒத்துழைக்கலைன்னா கூட அது வெற்றி பெறாது. ஆக இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பை அவர்களுக்கு நல்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் முன்னேறி, அதாவது வாழ்க்கையில நீங்க இப்ப கேட்டிருப்பீங்க, இவரு ஆ தாமஸ் ஆல்வா எடிசன் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சின்ன கிளாஸ்ல படிக்கும் பொழுது ஒரு நாள், மொதல் நாள் அப்பதான் ஸ்கூலுக்கு போறாரு. அன்னைக்கு ஈவினிங் எப்பயுமே ஸ்கூல் விட்டு வரும்போது அம்மாங்களுக்குலாம் ரொம்ப ஆசையா இருக்கும், நீங்க உங்க டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அதான் மொதல் வார்த்தையா இருக்கும், இன்க்ளூடிங் my self, நானும் அந்த மாதிரி கேட்டிருக்கேன். அப்ப அந்த பையன் மொதல் நாள் வந்தோடனே அந்த பையன் அழுதுகிட்டே வரான். என்ன ஆச்சு என்னாச்சுன்னு கேட்கிறான். இந்த எங்க கிளாஸ் டீச்சர் இந்த லெட்டர் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுக்குறான் அந்த பையன். என்னன்னு பார்த்தா அந்த அம்மா படிச்சு பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலை. ஒன்றும் இல்லைப்பா, நீ ரொம்ப நல்லா படிக்கிறியான், உனக்கு வந்து ஸ்கூல்ல சொல்லி தரதுக்குலாம் அந்த டேலண்டடா டீச்சர் இல்லை, அதனால இனிமே உங்களை வந்து நல்ல ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி உங்க கிளாஸ் டீச்சர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் அந்த பையனுக்கு படிக்கவும் தெரியாது, அவங்க காட்டவும் இல்லை, அதை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அது என்ன எழுதியிருந்ததுன்னா, நல்லா கவனிக்கணும் எல்லா பேரண்ட்ஸும். அந்த கிளாஸ் டீச்சர் என்ன எழுதி அந்த சட்டப்பையில வச்சிருக்காங்க அப்படின்னா, உங்கள் பையன் படிப்பதற்கு தகுதியற்றவன். Negative, once again negative thinking. இனிமேல் உங்கள் பையனை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க. இந்த உண்மையை அந்த தாய் அந்த பையனுக்கு சொல்லியிருந்தா அன்னைக்கே அவன் வந்து மனசு உடைஞ்சி படிச்சே இருக்க மாட்டான். ஆனா அந்த அம்மா எதுவுமே சொல்லல. அந்த லெட்டரை மறைச்சு வச்சுட்டு அன்னையில இருந்து உனக்கு நீ ஸ்கூலுக்கு போவேணாப்பா, நானே உனக்கு சொல்லித்தரேன், உனக்கு சொல்லித்தர அளவுக்கு டீச்சர்ஸ்க்கு வந்து திறமை இல்லைன்னு உங்க டீச்சர் எழுதியிருக்காங்க, அதனால நானே சொல்லித்தரேன்னு அவங்களே பாடம் சொல்லித்தராங்க. அப்படி சொல்லி கொடுத்த அந்த மாணவன் தான் பிற்காலத்தில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு, Thomas Alva Edison, bulb, electric பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னைக்கு அவரை கண்டுபிடிக்கலைன்னா இந்த வெளிச்சம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அவங்க அம்மா வந்து அவங்க டீச்சர் சொன்னதை அப்படியே அந்த பையன்கிட்ட சொல்லியிருந்தாலும் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அப்ப இதற்கெல்லாம் காரணம் எடிசனோட அம்மா தான். ஆக நீங்கள் தான் உங்கள் பிள்ளைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். நம்ம எப்படி நடத்துறோமோ அது போல நம்ம குழந்தைகள் வரும். டீச்சர் மேல யாரும் குறை சொல்லக்கூடாது. அவங்க டீச்சருக்கு வந்து பிள்ளைங்க முன்னேறணும், அதே தான் ஒரு எண்ணமா இருக்கும். உங்க டீச்சர் அடிச்சுட்டாங்களா, நான் இன்னைக்கு வந்து கேட்கிறேன் உங்க ஸ்கூல்ல அப்படிங்கிற பேரண்டா இருந்தா அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது, போகையா. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. Parents should be adjustable to the teachers. You should understand. நம்மளுக்கு தெரியுதுல, ஏன் ஒரு வாரமா லீவ் விட்டீங்க, இந்த பையனை வச்சு என்னால மேய்க்கவே முடியல, என்னைக்கு ஸ்கூல் திறக்குதுன்னு எவ்வளவு பேரண்ட்ஸ் கேட்கறாங்க. அப்ப டீச்சர்ஸோட நிலைமை எப்படி இருக்கும்? நானும் ஒரு டீச்சர் தான், முப்பத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கேன். நான் அப்கோர்ஸ் பெரிய பிள்ளைங்களால எனக்கு வேற வகையான கஷ்டங்கள், இந்த மாதிரி கஷ்டம் இல்லை. உட்கார வைக்கிறதுங்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டம் அந்த பசங்களுக்கு. அப்படி ஒரு தொண்டு செய்யக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொண்டு என்னை இங்கு பேச அழைத்ததற்கு நன்றி கூறிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.